வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் தீபாவளி அன்று நாம் இதை செய்தால் நாமளும் அடுத்த தீபாவளிக்குள் குபேரர் ஆகலாம் என்று குபேரம் சாஸ்திரம் கூறுகின்றது. அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த நாளான தீபாவளி நன்னாளில் நாம் வேண்டும் வரங்கள் அப்படியே கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் தீயவைகள் அழியும், கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெருகவும் மகாலட்சுமி தேவி வழிபாடு செய்வது சிறந்த பலன் தருவதாக குபேர சாஸ்திரம் கூறுகின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் கஜலட்சுமி வழிபாடு செய்வது குபேர சம்பத்தை கொடுக்கும் என்று கூறப்படுகின்றது. இதை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இன்பம் துன்பம் ஏற்றுக்கொள்வது போல இறை வழிபாட்டு மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். உண்மையான பக்திக்கு என்றுமே பலன் அதிகம். குபேர சாஸ்திரத்தின்படி தீபாவளி அன்று இந்த பூஜையை செய்தால் அடுத்த தீபாவளிக்குள் செல்வம் சேரும் என்பது ஐதீகம். இதை முழு நம்பிக்கையோடு தூய பக்தியோடு செய்ய வேண்டும். நமக்காக நாம் வேண்டும் வேண்டுதலை விட மற்றவர்களுக்காக நாம் வேண்டும் பிரார்த்தனைகள் விரைவாக பலிக்கும் என்று சொல்வார்கள். என்னோடு சேர்ந்து என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் இல்லாத எளியவர்களுக்கும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்ற பிரார்த்தனையே சூச்சகமாக வெற்றி பெற்று விடுகின்றது. பிறருக்காக சேவை செய்பவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்களிடம் எப்பொழுதுமே செல்வம் எங்கிருந்தாவது வந்து கொண்டே இருக்கும். இதுவே பணத்தின் உண்மையான தாத்பரியம். இந்த பூஜை நீங்கள் மாலை நேரத்தில் கஜலட்சுமி படத்தை வைத்து வழிபட வேண்டும். கஜலட்சுமி படம் இல்லாதவர்கள் லக்ஷ்மி படத்தை வைத்து வழிபடலாம். கஜலட்சுமி படம் இல்லாதவர்கள் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். கஜலட்சுமி எப்படி இருப்பாள் என்றால், இரண்டு யானைகள் இரண்டு புறமும் நடுவில் மகாலட்சுமி தேவி சிரித்த முகத்துடன் சிவப்பு அல்லது பச்சை வர்ண வஸ்திரம் உடுத்தி வீற்றிருப்பாள். இந்த படத்தை நம் வீட்டில் வைப்பதன் மூலம் வருமானம் பெருகும். இப்போது எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு ஐந்து வெற்றிலைகளை எடுத்து லக்ஷ்மி தேவியின் படத்து முன்பாக வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். வாசனை முள்ள மலர்களால் லக்ஷ்மி தேவிக்கு மாலை சாற்றுங்கள். பின்னர் ஐந்து பெரிய அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஒரு வெள்ளை துணியை அதன் முன்பாக விரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் போட்டு கொள்ளுங்கள். வெந்தயமானது செல்வத்தை தக்க வைத்துக்கூடிய ஆற்றல் கொண்டது. பிறகு நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் ஏலக்காயை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
ஐந்து விளக்கிற்கு முன்னால் ஒவ்வொன்றாக எடுத்து நீங்கள் லக்ஷ்மி தேவியாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஏலக்காயை எடுக்கும் பொழுது ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்னும் இந்த ஒரு வரி மந்திரம் திருமூலரால் வழங்கப்பட்ட லக்ஷ்மி தேவியின் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஏலக்காயை எடுத்து நூத்தி எட்டு முறை சொல்லி லக்ஷ்மி தேவிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பின்னர் அந்த ஏலக்காயை வெந்தயத்துடன் சேர்த்து வைத்து கொள்ளுங்கள். அதனுடன் சிறிது பச்சை கற்பூரத்தையும் போட்டுக்கொள்ளுங்கள். ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்திற்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. பிறகு இந்த வெள்ளை துணியில் இந்த வெந்தயம், ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். வியாபாரம் செய்பவர்கள் கல்லாப்பெட்டியிலும் வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களிடம் அடுத்த தீபாவளிக்குள் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு செல்வம் உங்களிடம் பெருகுவதை நீங்கள் கண்கூட உணர முடியும். இது கை மேல் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரமாகும். எனவே நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்யும் எந்த பரிகாரத்திற்கும் பலன் அதிகமாக உண்டு. அனைவருக்கும் இனிப்பான பாதுகாப்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.